வாஷிங்டன், பிப்ரவரி பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தினத்தந்தி தலைப்பு செய்திகள். இந்தியாவுக்கு அமெரிக்காவின் நவீன போர் விமானங்கள், பிரதமர் மோடி ட்ரம்ப் சந்திப்பில் முடிவு. மும்பை குண்டு வெடிப்பு குற்றவாளி ராணாவை ஒப்படைக்கவும் சம்மதம். வெள்ளை மாளிகையில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப்புடன் பிரதமர் மோடி பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்னர் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களிடம் பேசிய போது எடுத்த படம். சென்னை சென்னையை சுற்றி புறநகர் வளர்ச்சி திட்டம். குந்தம்பாக்கம் பஸ் முனையம் விரைவில் திறப்பு. கிராமம் நகரங்களை மேம்படுத்த பத்து புதிய திட்டங்கள். கிராய் கண்காட்சி தொடக்க விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. வாஷிங்டன் அமெரிக்க நிருபர்கள் சந்திப்பில் பிரதமர் மோடியிடம் அதானி குறித்து கேள்வி கேட்டதால் பரபரப்பு. மோடியை வாயார புகழ்ந்த ட்ரம்ப். வெள்ளை மாளிகையில் தன்னை சந்திக்க வந்த பிரதமர் மோடி அமருவதற்கு வசதியாக நாற்காலியை சரிபடுத்திய ட்ரம்ப்.